கோவை மாநகராட்சி அலுவலகம் அருகே விபத்து ஏற்படும் அபாயம்! நிறுத்த வேண்டிய இடத்தில் பேருந்துகள் நிற்பதில்லை, பயணிகள் அவதி. கோவை மாநகராட்சி அலுவலகம் அருகே நிற்க வேண்டிய இடத்தில் பேருந்துகள் நிறுத்தாமல் தள்ளி நிறுத்துவதால் பயணிகள் அவதி அடைகின்றனர். கோவை மாநகராட்சி அலுவலகம் அருகே பேருந்து நிறுத்த பகுதிகள் உள்ளன. அங்கிருந்து கோவை நகரில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்கு அதிக எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த ப இந்த பகுதி இரண்டு சாலையாக உள்ளது. அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் பேருந்து நிறுத்தங்களில் பயணிகளை நிறுத்த ஏற்றாமல் எதிர்பகுதியில் நடுவழியில் பயணிகளை ஏற்றி ஏற்றி இறக்கி விடுகிறார்கள். இதனால் பயணிகள் இறங்கி மறுபகுதிக்கு செல்லும் பேருந்து பேருந்து நிறுத்தத்தில் உள்ள பயணிகள் இருந்து பேருந்தில் ஏற அவசர அவசரமாக சாலையை கடப்பதும் அன்றாடம் நடக்கிறது. இதனால் மற்ற வாகனங்களில் சிக்கி விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் பேருந்துகள் நடுவழியில் நின்று பயணிகளை இறக்கிவிடும் வரை மற்ற வாகனங்களும் பின்னால் காத்திருக்க வேண்டியது ஏற்படுவதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. பல முறை இதுகுறித்து புகார் தெரிவித்தும் அரசு மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுனர்கள் இடதுபுறம் பேருந்து இயக்காமல் வலதுபுறத்தில் செல்கின்றனர். இதேபோல் கோவை அரசு மருத்துவமனை பேருந்து நிறுத்தம் அருகேயும் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் தள்ளி நிறுத்தும் நிலை உள்ளது. இதனால் நோயாளிகள் பெரிதும் அவதி அடைவது குறிப்பிடத்தக்கது.